2 தினங்களுக்கு முன்பாக தவெக தலைவர் விஜய் கண்டிக்கிறார். 1000 கோடி ஊழல் நடக்கிறது, விசாரிக்க வேண்டும், ஊழலின் ஊற்றுக்கண்ணாக திமுக இருக்கிறது, ஊழல் சுரங்கமாக இருக்கிறது என்றெல்லாம் அவர் பேட்டி கொடுத்தாரு. அதே பிரச்சனைக்காக பாரதிய ஜனதா கட்சி போராட்டம் நடத்துகிறதுன்னு சொன்னால் அதை வந்து நாடகம் என்று எப்படி சொல்வது? அப்ப நீங்க எந்த பிரச்சனையை பேசுறீங்களோ அதே பிரச்சனைக்காக பாரதிய ஜனதா கட்சி போராட்டம் நடத்தும் போது அது நாடகம் சொல்றதுனால நீங்க ஒருவேளை திமுகவோட பி டீமா இருக்குமான்னு நாங்க நினைக்கிறோம்.
இல்ல சார், மேல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தானே சொல்றாரு. நீங்க ஆக்சுவலா அதிகாரத்துல இருக்கீங்க, நீங்க மேல் நடவடிக்கை எடுக்கணும், நீங்களே போராட்டம் பண்ண வச்சீங்க.
மேல் நடவடிக்கை எடுக்கிறது தொடக்கம் தானே இது. இது வந்து முன்னுரை மட்டும் தானே. இன்னும் இந்த திரைக்கதையில பின்னாடி ஒவ்வொரு சாப்டரா வரும். அதுதானே இடி சொல்லியிருக்காங்க, அதுதானே இடி சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு விசாரணையும் தொடரும். நீதிமன்றங்கள்ல பல கேள்விகள் கேட்கலாம். 25ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வரலாம். ஆனா இடி என்பது இந்தியாவினுடைய உயர்மட்ட விசாரணை அமைப்பு. அவங்க சும்மா விட மாட்டாங்க. இது தொடக்கம் தான். இப்பதான் பாட்டில் சப்ளையை பத்தி, லாரி லோடு எத்தனை ஏத்திட்டு வந்திருக்கு, டிரான்ஸ்போர்ட்டுக்கு என்ன வாடகை கொடுத்துருக்கு, இதை பத்தி எல்லாம் பேசுறாங்க. ஏற்கனவே இப்படித்தான் மணல் வந்து 3.2 லட்சம் யூனிட் எடுத்திருக்கு. ஆனா 32 லட்சம் யூனிட் எடுத்திருக்கு சேட்டலைட்டை வச்சு பார்த்திருக்காங்க. இப்படி எல்லா தவறுகளும் கொஞ்சம் கொஞ்சமா தான் எடுப்பாங்க. நிச்சயமாக டெல்லியில் ஏற்பட்ட நிலை, தெலுங்கானாவில் ஏற்பட்ட நிலை தமிழகத்துக்கு வரலாம். ஏனால் மதுபான ஊழல் என்பது ஒரு மிகப்பெரிய சுரங்கம். முந்தியெல்லாம் ஃபர்ஸ்ட்ல வந்து சரக்கு வர்றது விற்கிறது மட்டும் வேலையா இருந்தது. இப்ப சரக்கு யார் தயாரிக்கணும், என்ன சரக்கு தயாரிக்கணும், எந்த கம்பெனியில எவ்வளவு இன்டர்ன் கொடுக்கணும், எத்தனை லட்சம் பாக்ஸ் வாங்கணுங்கிறது தமிழ்நாடு அரசு முடிவு பண்ணுது. அப்ப நீங்க ஒருதலை பட்சமா முடிவு பண்றதுனால ஒரு ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்காக பேசல, வேற ஒரு நிறுவனம் பேசல. அதை நான் குறிப்பா இப்ப சொல்ல விரும்புறேன். இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முதல்ல 1000 விளக்கு தொகுதியில போட்டியிடும் போது சொன்னாரு, நான் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்தை மிடாஸ் சாராய ஆலையை மூடுவேன்னு சொன்னாரு. ஆனா அதுக்கு பிறகு திமுக பல ஆலைகளை தொடங்கினாங்க. ஆனா இந்த சப்ளைல மிடாஸ் இருக்கா? மிடாஸ் இல்லை. ஒரு நாளைக்கு 30 லட்சம் பாக்ஸ் தயாரிக்கிற ஒரு சக்தி இருக்கிற, மாசத்துக்கு தயாரிக்கிற சக்தி இருக்கிற மிடாஸ் கூட இதுல இல்லையே. அப்ப உங்களுக்கு தேவையானவங்க யாரு, அவங்க சப்ளை பண்ணா உங்களுக்கு என்ன லாபம், அதானே நீங்க பாக்குறீங்க. அதைத்தான் நம்ம இடி கொண்டு வர போறாங்க. இடி அறிக்கை என்பது ஏதோ ஏனோ தானோ போறவங்க வரவங்க எல்லாம் கொடுக்குற அறிக்கை இல்லை. இடி அறிக்கை எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய அறிக்கை. அவங்க சரியான அந்த துப்பு இல்லாமல் அவர்களுக்கு அந்த காரணம் கிடைக்காம அவங்க ரைடு வந்திருக்க மாட்டாங்க. தொடர்ந்து வருவாங்க. வருவாங்கன்னா நம்ம டாஸ்மாக் நிறுவனத்துக்கு மட்டும் இல்ல, இந்தியாவில் பல்வேறு நிறுவனங்களுக்கு போறாங்க, தனியார் நிறுவனங்களுக்கு போறாங்க, அரசு நிறுவனங்களுக்கு போறாங்க. சத்தீஸ்கர் முன்னாள் முதலமைச்சர் அவங்க அலுவலகத்துக்கு போனாங்க. எல்லாத்துக்கும் தான் போவாங்க. தவறு எங்க நடந்திருக்கோ அங்க இடி போவாங்க, சிபிஐ போவாங்க, ஐடி போவாங்க. இதெல்லாம் நம்ம நாட்டுல இயல்பு தானே. குறிப்பிட்ட ஒரு எதிர்கட்சி ஆளுங்கட்சிக்கு எதிராக வந்ததுனால உடனே ஒரு அரசியலாக்க பாக்குறாங்க, அது தவறு. இது மக்கள் பணம். டாஸ்மாக் நிறுவனம் என்பது மக்கள் பணம்.
உயர்நீதிமன்றம் கூட நேற்று வந்து வீடியோ வந்து கேள்வி எழுப்பியிருக்கு.
எந்த அடிப்படையில நீங்க சொல்றீங்க? ஒரு எழுத்துப்பூர்வமான ஒரு கடிதம் கொடுக்காம போயிருக்கீங்க.
எழுப்பிட்டு அவங்க பதில் சொல்லுவாங்க. இல்ல அவங்க பதில் சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் நான் இந்த வர்றேன், நீங்க ரெடியா இருங்கன்னா எல்லா ஆதாரங்களும் இருக்குமா? சொல்லிட்டு போக முடியுமாங்க? ஒரு விசாரணைக்கு போகலாம், இந்த கேஸுக்காக விசாரணைக்கு போகலாம்.
நீதிமன்றம் தவறா சொல்றது, நீதிமன்றம் தவறா,
நான் ஒரு சோதனை பண்ண வரும்போது நான் சோதனை பண்ண வர்றேன், நீங்க எல்லாம் பெட்டியெல்லாம் திறந்து வைங்கன்னு சொல்ல முடியுமாங்க? யோசிச்சு பாருங்க.
அப்ப நீதிமன்றம் தவறா வந்து
நீதிமன்றம் தவிர நீதிமன்றம் அவங்க பொறுப்புல அவங்க கேள்வி கேட்கறாங்க, அவங்க எப்படி எல்லாம் கேட்கறாங்கன்னு பதில் சொல்ல வேண்டியது இடி பொறுப்பு, அது பாஜக பொறுப்பு இல்ல.
விஜய் நடத்தின இஃப்தார் நோன்பை விமர்சனம் பண்றாரு அண்ணாமலை சார். நம்ம எந்த அடிப்படையில அந்த இஃப்தார் நோன்பு நடத்துறோம்?
இப்தார் நோன்பு நடத்தக்கூடிய நோக்கம் எல்லாருக்கும் பொதுவானதுதான். ஆனா அது எப்படி நடத்துறாங்க, என்ன முறையில நடத்துறாங்க வேறுபாடு இருக்கு. அதை வேணா ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி பேசு.
ஆனா இபிஎஸ்க்கு அழைப்பு இருக்கான தேசிய ஜனநாயக கூட்டணியில முதல்ல இருந்தாரு, இப்போ இல்லைன்றீங்க.
இல்ல இப்ப நாசிக்
இப்ப சமீப காலத்துல மாநில தலைவர் சொன்னாரு, இன்னும் எலெக்ஷனுக்கு ஒரு 6 மாசம் இருக்கு, அது அப்புறம் பேசலாரு. இப்போ இஃப்தார் நோம்புக்கு இபிஎஸ்க்கு அழைப்பு இருக்கா இல்லையா?
அது போக போக தெரியும். தலைவர் சொன்னா நிச்சயமா நாங்க அழைப்போம்.
ஆனா இஃப்தார் நோன்புங்கிறது ஒரு மதச்சார்பின்மையை குறி காட்டுறது.
எங்க
இல்ல இப்ப நாக்பூர்ல வந்து அவுரங்கசீப் அது வந்து அவருடைய
அதுக்குள்ள கூட்டணி இல்லாத கட்சி எல்லாம் தேவையில்ல, அதுக்காக கேட்கிறோம். இல்ல, இஃப்தாருங்கிறது அது கட்சி சார்ந்தது அப்படிலாம் கிடையாது.
கூட்டணியே இல்ல
இது மதச்சார்பின்மையே ஒரு காட்டுறது ஒரு விஷயம் இல்லையா?
நிச்சயமா எங்க தலைவர்கிட்ட கேட்கிறோம். தலைவர் சொன்னாங்கன்னா பார்ப்போம்.
நாக்பூர்ல வந்து அவுரங்கசீப் கல்லறை எடுக்குன்னு சொல்றாங்க.
ஓகே,
அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் தலைவருடைய பேர் அழைக்குது. இங்க திருப்பரங்குன்றம் இருக்கு.
நீங்க திருப்பரங்குன்றத்தை மட்டும் பேசுங்க.
இப்படி இருக்கிறப்ப சொல்ல வந்துட்டு இல்ல திருப்பரங்குன்றம்
நீங்க திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலைன்னு சொல்றத நம்ம விரும்பல, மக்கள் விரும்பல, தமிழ்நாடு மக்கள் விரும்பல.
இல்ல அப்படி இருக்க சூழல்ல இஸ்லாமியருக்கு எதிராக
உயர்நீதிமன்ற தீர்ப்பு போராட்டம் நடத்தலாம்னு சொன்ன உடனே ஒரு 50,000 பேர் அங்க திரண்டதை நீங்க பாத்தீங்க.
இல்ல அப்படி இருக்க சூழல்ல வந்து பாஜக வந்து நோன்பு திறக்கிறது
அதுதான் தமிழ்நாட்டு உணர்வு. நீங்க தமிழ்நாட்டு உணர்வை மட்டும் நம்ம பேசுவோம், கேட்டீங்களா?
இல்ல தமிழ்நாட்டுலதான் பாஜக வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்குன்னு சொல்லக்கூடிய சூழல்ல நோன்பு திறக்கிறது
சார். இப்ப
சிறுபான்மைக்கு எதிராக யார் இருக்கா? யார சொல்றீங்க?
இப்ப திருப்பரங்குன்ற விஷயத்துல வந்து சிறுபான்மைக்கு எதிராக இருக்காரு.
திருப்பரங்குன்ற விஷயத்துல சிறுபான்மைக்கு எதிராக இருக்கான்னு சொல்றோமா?
அப்படிதான் இங்க சொல்லப்படுது.
கீழக்கரை தர்கால போய் போராட்டம் பண்றாங்களா?
அப்படிதான் இங்க சொல்லப்படுது.
நாகூர் ஆண்டவர் தர்கால போராட்டம் பண்றாங்களா? திருப்பரங்குன்றம் முருகனே மலை மேலதாங்க இருக்காங்க. நீங்க கோயிலுக்கு போகலன்னா போய் பாருங்க சார். அந்த திருப்பரங்குன்றம் மலையில படிக்கட்டுல ஏறிதான் சார் சாமியை கும்பிடணும். வேலூர் இப்ராஹிம் கூட அதுக்கு விளக்கெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் தவறுங்க. சிறுபான்மையினருக்கு முழுக்க உண்மையான சிறுபான்மையினருக்கு ஆதரவா இருக்கிறது பாஜக தான். அவங்க முன்னேற்றத்துக்கு, அவங்கள முன்னேற விடாம தடுக்கிறதுக்கு பல கட்சிகள் அரசியலுக்கு அவங்க பயன்படுத்துறாங்க.
சார் தமிழகத்துல வந்து இந்த டாஸ்மாக் துறை மட்டும் தான் ஊழல் நடக்குதா, இல்ல மற்ற துறைகள்ல ஊழல் நடக்கலையா?
நேற்று சட்டசபையில வந்துட்டு எடப்பாடி அவர்கள் வந்துட்டு
ஏன்னா செந்தில் பாலாஜி மட்டும் ஏன் குறிக்கோளா பாஜக எடுக்குது? கொங்கு மண்டலத்தை கைப்பற்றதுக்காக தான் பாஜக செந்தில் பாலாஜி வந்து எப்படியாச்சும் சிக்க வைக்கலாம்னு பாக்குறாங்கன்றாங்க.
அது மட்டும் இல்லைங்க, இப்பதானங்க மணல் ஊழல் சொன்னேன்.
இல்ல இந்த ஆட்களை இழுக்கும் வேலை நடக்காதுன்னு சொல்லிருக்காரு சட்டத்துறை அமைச்சர் அனுமதி.
அவங்க 32 லட்சம் யூனிட் அள்ளி எத்தனை ஆயிரம் கோடி கோச்சிருக்கான்னு ஈடியே அப்படியே அமலாக்கத்துறை ஸ்தம்பிச்சு உட்கார்ந்து இருக்காங்க. அதுக்கு இன்னும் பதில் வரல. ஏன் நம்ம துரைமுருகன் வீட்டுல போய் அப்பப்ப 40 கோடி, 17 கோடி, 14 கோடின்னு எடுத்துட்டு இருக்காங்க. ஜெகத் ரட்சகன் மார்ச் வரியில பிணம் வைக்கிற இடத்துல 140 கோடி கட்டுக்கட்டா மூடையில எடுத்தாங்க. எல்லா துறையிலையும் ஊழல் இருக்கு. மக்களுக்கு அதை வெளிச்சம் போட்டு காட்டுறதான் பாஜக வேலை. இடி வந்து அவங்க கடமையை செய்யறாங்க. அவங்களுக்கு ஒரு தகவல் கிடைக்கும். ஜெகத் ரட்சகன் ஒரு மது ஆலை நடத்துறாரு. அவர் மது ஆலை சம்பந்தப்பட்ட அவர் நிறுவனத்துக்கு சொந்தமா நடத்துற 140 கோடி ரொக்கம் எடுக்கிறாங்க. அந்த மது ஆலைக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் தொடர்பு இருக்கு. ஏன்னா அவர்கிட்ட சரக்கு வாங்குறாங்க. அப்ப இந்த 140 கோடி ரொக்கம் எங்க இருந்து வந்திருக்குன்னு கேட்கலாம். அதுக்கு அதுக்கு தொடர்பு இருக்கலாம். இது ஒண்ணே அரசியல் பழி வாங்க நோக்கா?
திட்டமிட்டு பொய் பிரச்சாரம். மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய திமுக காத்திருக்கு. 26ல மக்கள் தீர்ப்பு கொடுப்பாங்க.